mani ratnam கமல் கூட்டணியில் உருவான thuglife திரைப்படம் எதிர்பார்த்த வரவேற்பை பெறவில்லை என்ற செய்தி ரசிகர்களிடம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அரைத்த மாவை திரும்பி அரைத்த மாதிரி கதை, இந்த போக்கில் வண்டி ஓடாது என blue sattai maran சுட்டிக்காட்டுகிறார். கேங்ஸ்டர் கதை பாட்டனை விட்டுட்டாதான் 2026 தேர்தலில் ஓட்டு போடுவோம் என பக்கவாட்டு எச்சரிக்கையும் விடுகிறார். இதே நேரத்தில் கமல் மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிட வேட்பு மனு தாக்கல் செய்துள்ளார். அதில் தனக்கு 50 கோடி கடன் இருப்பதாகவும், அசையும் சொத்துக்கள் 59.6 கோடி, அசையாத சொத்துக்கள் 240 கோடி என சொத்து விவரம் குறிப்பிடப்பட்டுள்ளது. போத்தீஸ் விளம்பரம் முதல் பிக் பாஸ் சீசன் 5 வரைக்கும் கல்லாகட்டி இருப்பீங்க. கல்கி பார்ட் 1 மற்றும் 2, indian 2 மற்றும் 3 சம்பளம், விக்ரம், அமரன் பட தயாரிப்பு வருமானம், இவையெல்லாம் இருந்தும் எப்படி 50 கோடி கடனில் இருக்க முடியும்? இது தற்போது சோசியல் மீடியாவில் வெடிக்கிற ராக்கெட் ஆக பரவி வருகிறது. மேலும் thuglife படத்தின் புக்கிங் படிப்படியாக குறையத் தொடங்கியதால் சில திரையரங்குகளில் ஸ்கிரீன்கள் குறைக்கப்படும் வாய்ப்பு உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதற்கு பதிலாக இவ்ளோ நாள் டிக்கெட் கடைக்கு நிழல்தான் என நினைக்கப்பட்ட பரமசிவன் பாத்திமா மற்றும் மெட்ராஸ் மேட்னி டைம் போன்ற புதிய படங்களுக்கு இடம் கிட்டும் என்ற எதிர்பார்ப்பு உருவாகியுள்ளது.